புலி பேர் என்ன புலி இது அதிலிருந்து விதை எடுத்து இது எங்க உற்பத்தி ஆகுறது மொத்த பகுதியில திமுகவின் மா சுப்பிரமணியன் அவர்கள் அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தை சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸில் டூர் போவது என்றும் கடைக்காரர்களிடம் கொட்டையுள்ள புலியா கொட்டையில்லாத புலியா என்று கேட்பது போல இருப்பதாகவும் கிண்டல் செஞ்சிருக்காங்க எடப்பாடி பழனிசாமி அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ் டெய்லி டூர் போயிருக்கிறார் கடைக்காரர் சொல்றாரு இது புலின்றார் புலின்னா என்ன புலின்றார் கொட்டை புலிங்கன்றார் நல்ல வேலை அவர் கேட்கல கொட்டை எடுத்ததா ஸோ இதுக்கு பதிலளித்த எடப்படி பழனிசாமி அவர்கள் நான் சுற்றுப்பயணம் போவதெல்லாம் திமுகனருக்கு பயம் ஏற்பட்டிருக்கு அதனால தான் இந்த போன்ற விமர்சனங்களை வைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு என்ன பதிலடி கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து சில விவசாயிகள் புலி வைத்து நின்று கொண்டிருந்தார் நான் அவரை அழைத்து பேசினேன் எங்களுக்கு விலை வீழ்ச்சி ஏற்பட்டுவிட்டது ஆட்சி வந்தாலோ அரசாங்கத்துக்கு சொல்லியோ எங்களுக்கு நியாயமான விலையை பெற்று தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார் இந்த புலி இது கொட்டையுள்ள புலி இன்னொன்னு கொட்டை எடுத்த புலி இது விவசாயிகள் நியாயமாக சொல்லிக்கிட்டு மாராத்தாங்க ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சர் அவரு துறையை பார்க்க மாட்டேங்கிறார் இதுல கிண்டு வெடித்து பேசுறார் விவசாயி கொச்சப்படுத்தி பேசுகிறார் விவசாயிகளுக்கு விரோதமாக செல்வீட்ட அரசன் அடி கடி பண்ணி விட்டு வருகின்றே விவசாயி கஷ்டப்பட்டு கொண்டுக்குறோம் தனக்கு விலை கிடைக்கவில்லை விலை வீழ்ச்சியால் கடுமையாக பாதிக்கப்படுகிறோம் இந்த புளிக்கி தேவையான விலையை நீங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வித்தா அதுவே தான் பேசறானே இந்த அமைச்சர் யார் அந்த ச ஆ அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சாரு எப்படி சுழிலிருந்து